என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் satheep.
நான் உங்கள்
mnfல எப்படி நல்லா இருப்பீங்க நம்புறேன். நிறைய நாளைக்கு அப்புறமா இந்த வீடியோவில் நாங்கள் இணைஞ்சு கொள்கிறோம். ஓகே, பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாம் எங்கே நிற்கிறோம்னு இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சுயம்புலிங்க பிள்ளையார், அதாவது களுதாவில் அமைந்திருக்கிற சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலயத்தை நாங்கள் வந்திருக்கோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இறுதி நாள் திருவிழா அப்படின்றதால நிறைய பக்தாடியார்கள் எல்லாம் வந்து தீர்த்த உற்சவம் அப்படின்றாலே வந்து கங்கையில் இறங்கி நீராடுவாங்க. அந்த வகையில் சிறியவர்கள் இருந்து பெரியவர்கள் வரைக்கும் இந்த பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா நீராடி கொண்டிருக்காங்க. இறுதி நாள் திருவிழா கோலம் வந்து மிகவும் பிரம்மாண்டமான முறையில் இடம்பெற்று கொண்டிருக்குது. இதனை வந்து முழுமையாக சுட்டி காட்டுறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா பத்து நாளை கொண்ட இந்த திருவிழாவானது இன்று இறுதி நாள் அடைஞ்சிருக்குது. நிறைய பக்தாடியார்கள் வந்து தீர்த்த உற்சவத்துக்காக வந்து வருகை தந்து கொண்டிருக்கிறத எங்களால் காணக்கூடியதாக இருக்குது. உண்மையிலே வந்து பெருந்திரளான மக்கள் வந்து வருகை தந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்வையிட்டீங்களாக இருந்தால் இந்த ஆண்டு நீங்கள் இந்த களுதாவளை சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலயத்துக்கு வராவிட்டாலும் இந்த இறுதி நாள் திருவிழா ஊடாக அனைத்து விடயங்களையும் உங்களால் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஓகே, இப்போ வீடியோவில் போகலாம்.
ஆபரணங்கள் களவாடப்படும் களவாட பலதடவை அறிவித்திருந்தோம். இருந்தும் இப்பொழுது ஒரு தங்க ஆபரணம் களவாடங்களுடைய போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் அந்த இடத்திலே சென்று அதனை தடுத்து அந்த உரிய இடத்திலே அந்த நபருக்கு ஆலோசனை வழங்குவதற்காக அவரை அழைத்து சென்றிருக்கின்றார்கள். நிறுவனத்தினருக்கு அந்த ஆலய திருப்பணி அன்பர்களோடு நண்பர்களோடு இணைந்து வர முடியாத அடியார்கள் இல்லங்களிலே இருந்து ஆலயங்களை
பாக்கிங்கனே.
நெருக்கமான இடத்திலே நின்று அந்த திருட்டு சம்பவங்களிலே நீங்களும் இணைந்து விடக்கூடாது. உங்களுடைய தங்க ஆபரணங்கள் எங்கே அடியார்கள் கூட்டம் அதிகமாக இருக்கின்றதோ அங்கே திருட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த இடத்திலே சன நெரிசல் அதிகமாக இருக்கின்ற அந்த இடத்திலே இதுவரைக்கும் எட்டு ஆபரணங்கள் களவாடப்பட்டிருக்கிறது. எனவே கொஞ்சம் தயவு செய்து மிக விழிப்பாக இருந்து கொள்ளுங்கள் அடியவர்களே.
அடியார்களே, தீர்த்தோற்சவ நிகழ்விலே ஆண் உத்திர நட்சத்திரத்திலே நாவர் தோள் கண்ணியானை அரையார் மகளோடும் பாடி கோடோடு வீசும் கீர்த்தி குருவாரவல்லில் புகவே என்கின்ற அந்த சிவபெருமான் அடியார்களுடைய தேவைகளுக்காக விநாயகர் பெருமானோடு இணைந்து ஐந்து கரத்தினை ஆறு முகத்தினை இந்து இளம்பிறை போல மெலிந்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புஞ்சில் வைத்து அவனை. ஆம், பெருமைக்குரிய அடியார்களே, இன்னும் சில நிமிடங்களிலே ஆன்மீக பெருமான் உங்களுக்கு அருள்மழை பொழிய இருக்கின்றார். விக்கிரங்கள் தீர்த்து வைக்கின்ற விநாயகர் பெருமான் உங்களுக்கு திருவருள் புரிய தீர்த்தோற்சவ நிகழ்விலே கலந்து கொள்ள இருக்கின்றார். ஆம், அரோகரா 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 என்று நாங்கள் ஆறுமுக பெருமானை கைகூப்பி வணங்கி விக்கிரங்களை எல்லாம் தீர்த்து வைக்கின்ற விநாயகர் பெருமானுடைய திருவருளை பெறுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். பாலும் தெளிவேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ என. அடியார்களே, பெருமைக்குரிய அடியார்களே, எம்பெருமான் இப்பொழுது தீர்த்தோற்சவ நிகழ்விலே கலந்து கொண்டு திருப்பொன்னூஞ்சல் நிகழ்வுக்காக திருப்பொன்னூஞ்சல் நிகழ்வுக்காக ஆலயத்தினுள்ளே சென்ற வண்ணம் இருக்கின்றார் இருக்கின்றது. அதிலேதான் அதிகமான திருட்டு சம்பவங்களை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். இதுவரைக்கும் எட்டு அடியவர்களுடைய தங்க ஆபரணங்கள் களவாடப்பட்டிருக்கிற ஆபரணங்கள் தொலைந்து களவாடப்பட்டிருக்கின்றது. எனவே நாங்கள் மிக விழிப்பாக இருக்க வேண்டிய தருணம் இது. அன்புமிக்க அடியார்களே, இப்பொழுது ஆறுமுக பெருமானுடைய அலங்கார உற்சவ திருவிழாவிலே தீர்த்த உற்சவ நிகழ்வு முடிவடைந்து இப்பொழுது திருப்பொன்னூஞ்சல் நிகழ்வுக்காக ஆறுமுக பெருமான் ஆலயத்தினுள்ளே சென்ற வண்ணம் இருக்கின்ற அந்த கண்கொள்ளா காட்சியை எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. பெருமைக்குரிய அடியார்களே, உற்சவ நிகழ்வு முடிவடைந்து இப்பொழுது திருப்பொன்னூஞ்சல் நிகழ்வுக்காக பெருமாள் ஆலயத்தில் இருக்கின்றது. ஜனு அவர்களை பிரபு அவர்கள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இவருடைய காரியாலயத்தினுடைய முன்பகுதிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். குலசேகரம் ஜனு அவர்களை அவருடைய நண்பராகிய பிரபு அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். காரியாலயத்தினுடைய முன்பகுதிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அரவர அண்ணாஜி என்ன மாதிரி?
அண்ணியா என்னண்டு கேளுங்க.
ஹாய் அண்ணி, எங்கே வந்த? கோயிலுக்கு போந்தா? ஆ சாமி சாமி கும்பிடுதீங்களா?
ஆம், அன்புமிகு அடியார்களே,
பேசுங்களேன்.
இன்னும் சில நிமிடங்களிலே அந்த திருப்பொன்னூஞ்சல் என்கின்ற சிறப்பு நிகழ்வு எங்களுடைய ஆலயத்தினுடைய ஆலயத்தினுள் செல்லாமல் ஒருவர் பின் ஒருவராக சென்றால் அந்த களவாடும் சம்பவ சம்பவங்களை நாங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம். தயவு செய்து அன்புமை அடியார்களே, இந்த ஆம், இதுவரைக்கும் எட்டு அடிகள். ஆம், பெருமைக்குரிய அடியார்களே, நாங்கள் உங்களுக்கு பல தடவை இந்த தகவல்களை வழங்கியிருந்தோம். இந்த இஸ்லா வழங்குவதற்கு நாங்கள் இந்த இடத்திலே மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வோம் என்பதை தெரிவிக்கின்றோம். அதே போன்று சிறப்பான பாதுகாப்பு பணியிலே எங்களுடைய கல்வாசல் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உட்பட போலீஸ் கொண்டிருக்கிறார்கள். அந்த சிறப்பான ஆலோசனைகளை வழங்கிக் கொண்டிருக்கின்ற பொது சுகாதார பரிசோதனைகளுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் அமர்ந்து இருந்து அந்த நிகழ்வினை கண்டுகளிக்குமாறு நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். அதனும் திருக்காட்சி காண்பதற்காக பல நூற்றுக்கணக்கான அடியவர்கள் அந்த ஆலயத்தினுடைய உட்பகுதியிலே அமர்ந்து கொள்ளாமல் நின்ற வண்ணம் இருக்கின்றார்கள். எனவே
ஓம் சுகாய நம, ஓம் ஏகதந்தாய நம, ஓம் கபிலாய நம, ஓம் கஜகனிகாய நம, ஓம் லம்போதராய நம, ஓம் விரடாய நம, ஓம் விக்னேஸ்வராய.
வடிவேல் முருகா பரவனிலும் ஆண்டவனின் திருநுதலில் வந்து சிவசக்திவேல் முருகா சிந்தையுறை மகனருகா எங்கள் திருந்தொழிவேல் முருகா பொன்முருகா.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அப்படியே லைனில் நின்று அந்த பக்கம் இருந்து அப்படியே வந்து கொண்டிருக்கோம்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற அருமதிகளும் மற்றும் எங்களுடைய அனைத்து விதமான உறவுகளும் எங்களுக்கு சிவதொண்டு அமைப்புகள், இவ்வாறான பல அமைப்புகள் சேவல் அமைப்புகள் என்று பல அமைப்புகளும் உகந்து முருகன் ஆலய பரிபாலன சபையினர் என்று பல்வேறு அமைப்புகளும் அந்த யாத்திரையை நாங்கள் கடந்த வருடம் மேற்கொள்வதற்கு அந்த நாட்களை அதிகரிப்பதற்கு முழுமையான ஆதரவையும் வழங்குகிறார்கள்.
ஆயிரக்கணக்கான பக்தாடியார் என்ன சொல்லணும்னா அப்படியே வருகை வந்து கொண்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு லைனாக வந்து பிரிச்சிருக்காங்க போகிறதுக்காக. இந்த பாருங்க, இது வந்து வேறு லைன், இது வந்து வேறு லைன், அங்கால இருக்கிறது வந்து வேறு லைன். நாங்கள் ஒரு லைனில் நின்று கொண்டிருக்கிறோம். மூன்று லைனாக வந்து மூ ஒரு ஒழுங்கு வரிசைப்படி அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். பட் அந்த பக்கமாக வந்து அன்னதானங்கள் நடந்து கொண்டிருக்குது.
உண்மையிலே இவ்வாறான ஒரு ஆதரவு மத்தியிலும் எம்பெருமான் இந்த வருடமும் எங்களுக்கு இந்த யாத்திரை மேற்கொள்வதற்கான ஒரு துர்ப்பாக்கிய சூழ்நிலை ஏற்பட்டிருந்த போதும் சென்ற வருடம் போன்று பல அடியார்கள் எங்களிடம் இந்த குறையினை முன்வைத்த போது எம்பெருமானுக்கு நேர்த்தி வைத்து இவ்விடம் நாங்கள் அந்த முயற்சியினை மேற்கொண்டிருந்த போது அந்த முயற்சி இந்த முயற்சிக்கு இந்த செயற்திட்டத்தை எங்களுக்கு முழுமையாக நடாத்திய அந்த யாத்திரை.
ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருந்து அப்படியே லைனில் நின்று வந்து கொண்டிருக்கிறோம். இனிமேல் வந்து அந்த அன்னதானம் கொடுக்குற அந்த இடத்த போய் சேரல. பாவம் எத்தனை மணி போய் இருக்கு, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் என்று தெரியல. பாருங்க, அந்த பக்கம் காட்டுறேன்.
கொண்டிருக்கின்றது. அதேவேளை வருடா வருடம் இந்த மாபெரும் அன்னதான நிகழ்வினை Kaluthavalai இந்து வேந்தன் மன்றத்தினர் சிறப்பான முறைகளிலே பொதுமக்கள் மற்றும் நலன்புரிமைகளின் பேராதரவோடு இந்த மாபெரும் அன்னதான நிகழ்வு வருடா வருடம் பத்து நாட்களும் இடம்பெறுவது வழமை.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைன், இந்த இருக்கிறது வந்து அடுத்த லைன், அடுத்தது அந்த இருக்குது, அடுத்து அங்கால இருக்குது. இது வந்து நான்கு லைனாக வந்து அப்படியே ஒவ்வொரு ஒவ்வொரு ஒழுங்குமுறையாக வந்து வந்து கொண்டிருக்காங்க. உண்மையிலே சிறப்பாக வந்து எந்த வித ஒரு இடையூறும் இல்லாமல் ஒரு ஒழுங்குமுறையாக வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. இதற்கு வந்து உண்மையிலே ஒரு அறங்காவலர் சபையினருக்கு தான் வந்து நன்றி சொல்லணும்.
அதுபோன்று இந்த வருடமும் இந்த அன்னதான நிகழ்வு வாய்ப்பு இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது.
அண்ணா thanks அண்ணா.
எனவே வரிசையில் நிற்பவர்கள் எந்தவித பதட்டமுமின்றி அவசரமும் இல்லாமல் அமைதியான முறையில் இந்த அன்னதான நிகழ்வுகளில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு இந்த அன்னதான நிகழ்விலே பங்களித்த என்று இல்வியார் ஒருவரது மோட்டார் சைக்கிளினுடைய சாவி கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. எனவே அதனை தொலைத்தவர் களுதாவளை இந்து இளைஞர் மன்றத்தினர், அதே போன்று அரசாங்க அதிபர் ஜெகராஜா அவர்களது அந்த அற்புதமான அந்த
எங்களை எங்க அண்ணாங்களே
அற்புதமான அந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு உதவிகளை வழங்கியிருக்கின்றார். உதவி அரசாங்க அதிபர் அம்பாறை மாவட்டம் திரு ஜெகராஜா அவர்களுக்கு நாங்கள் பாத யாத்திரிகர்கள் சார்பாக நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம்.
ஓகே, வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் சாப்பிட்றதுக்காக நாங்கள் வந்தாங்க.
வாங்க தீபன் உள்ள உள்ள
அன்னதானத்தை இறுதியாக வந்து எடுத்துட்டோம். ஓகே, இந்த இடத்த வந்த இடத்துல வந்து நம்முடைய நண்பர்கள் வந்து அப்படியே ஜாயின் பண்ணி எடுத்தோம்.
யூடியூபரா
யா சரி, ஓகே. உங்களோட பேர் என்ன?
வந்துட்டு என் பேர் வந்து குபேந்திர ராஜ். நானும் இந்த களுதாவளை கிராமத்தை சேர்ந்தவன்.
கோவிந்தராஜ்.
இவர் என்னுடைய சகோதரன், உறவு முறையை சேர்ந்தவர் தான்.
ஆ ஆ ஆ பேர் தீப்.
பேர் தீப். தம்பி எங்கட பேர்?
ஆ என் பேர் சதீப்.
கதிரை உங்களோட யூடியூப் சேனல் பேர்?
இவர் நம்முடைய கேமராமேன். ஆ Makkal Nayagan.
உண்மையில வந்து Makkal Nayagan யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் உரிமையாளர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இப்பொழுது வரலாற்று சிறப்புமிக்க களுதாவளை சுயம்புலிங்க பெருமானுடைய வருடாந்த அலங்கார உற்சவ நிகழ்வில் இப்பொழுது கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து அடியார்கள், இந்த யூடியூப் சேனலூடாக பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்ற நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான மதிய நேர வணக்கம். மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று முறையை அமையப்பெற்று தன்னை நாடி வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் அருள் ஒளி வீசிக் கொண்டிருக்கின்ற வரலாற்று சிறப்புமிக்க களுதாவளை சுயம்புலிங்க பெருமானுடைய வருடாந்த அலங்கார உற்சவ திருவிழா மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் திகதி அன்று அலங்கார உற்சவத்துடன் ஆரம்பமாகி பன்னிரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் திகதி அன்று, அதாவது இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணியளவில் ஆலயத்துக்கு முன்பாக இருக்கின்ற அந்த தீர்த்த கேணியில் தீர்த்த உற்சவத்துடன் இனிதே நிகழ்வுகள் நிறைவு பெற்றிருக்கின்றது. உண்மையிலே பல பக்த அடியார்கள் தேநீர் திணைத்த ஈயானது போன்று அடியார்கள் கூட்டம் கூட்டமாக வந்து எம்பெருமானை தரிசித்து அருளினை பெற்று அந்த காட்சியினை எங்களால் கண்கொள்ளாக காணக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையிலே இந்த நிகழ்வினை சிறப்பிக்கும் முகமாக எங்களுடைய கிராமங்களிலே பத்து நாட்கள் நடைபெறுகின்ற இந்த விழாவுக்காக எங்களுடைய ஊரில் இருக்கின்ற பல அமைப்புகளும் கிட்டத்தட்ட பதினைந்து நாட்களுக்கு மேலாக இந்த ஆலயங்களில் இருக்கின்ற பிரதான வீ ஆலயத்துடைய நுழைவாசல் தொடக்கம் பிரதான வீதியில் இருக்க வரையிலான பல்வேறு விதமான அலங்கரிப்பு வேலைகளில் எங்களுடைய கிராமத்தில் இருக்கின்ற பல அமைப்புகள் மேற்கொண்டிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அவ்வாறான செயற்பாடோடு ஆரம்பிக்கப்பட்டிருந்த இந்த ஆணி உத்தர உற்சவ உற்சவத்துடைய வேலைகள் அனைத்தும் ஆரம்பமாகியது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் அதனைத் தொடர்ந்து எங்களுடைய பத்து நாட்களாக இரவு வழி அன்னதானத்தினை எங்களுடைய இந்து நகர் மன்றத்தினர் பொதுமக்களின் ஆதரவோடு எம்பெருமானுடைய வரலாற்று புகழ்மிக்க களுதாவளை சுயம்புலிங்க பெருமானுடைய உற்சவத்துக்கு வளமையாக வழங்குவது வழக்கம். இம்முறையும் சிறப்பான முறையிலே அந்த நிகழ்வு இப்பொழுது அன்னதான சபையுடைய வளாகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மூர்த்தி தலம் தீர்த்தம் என்ற முறையை அமையப்பெற்றிருக்கின்ற பேசாத பிள்ளைகளை பேச பழகிவித்து, நடவாத பிள்ளைகளை நடை பழகிவித்து, முடம் ஊமை குருடு செவிடுகளையும் முற்றும் திருத்திவித்து இந்த தீராத நோய்பிணிகளை தீர்த்தருள் புரிகின்ற அந்த வாராத செல்வமெல்லாம் வருவித்து தருகின்ற இந்த வரலாற்று சிறப்புமிக்க பிள்ளையாருடைய அலங்கார உற்சவத்துடைய பத்தாம் நாள் தீர்த்த உற்சவத்தை முன்னிட்டு இந்த மாபெரும் அன்னதானம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த அன்னதானமானது உண்மையிலே இந்துலஞ்சர் மன்றத்தினர் பொதுமக்களுடைய பேராதரவோடு மிகவும் சிறப்பான முறையிலே நட நடாத்தி கொண்டு வருகின்றார்கள். இந்த இப்பொழுது எங்களுடைய ஆலயத்துக்கு முன்பு நடைபெற்றிருக்கின்ற தீர்த்தக்கேணி நிறைவடைந்ததன் பின்பு பல அடியார்கள் அந்த திருப்பொன்னுஞ்சலை பார்வையிட்டதன் பின்பு உள்ள முருக வைக்கின்ற அந்த திருப்பொன்னுஞ்சலை பார்வையிட்டதன் பின்பு ஓங்கார துருவமாய் உமையவழி பாலகனாய் தீங்ககற்றும் நாயகனாய் தீவினைகள் பல தீற்று செங்கரும்பும் தேன்கதலி பால்குடமும் பலாச்சுளையும் மாதுளையும் மாங்கனியும் மற்றளவும் தாம் அருந்தி ஈங்கு வரும் மனிதர்களின் இன்னல்களை தாம் அகற்றுகின்ற இந்த களுதாவளை சுயம்புலிங்க பெருமானுடைய அலங்கார தீர்த்த உற்சவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே அதற்கு முன்பதாக தீர்த்த உற்சவம் நடைபெறுவதற்கு முன்பதாக எங்களுடைய மாணிக்க வாசக சுவாமிகளுடைய நாள் பாடப்பட்ட அந்த திருப்பொன் சுண்ணம் இடிக்கப்பட்டு அடியார்களுக்கும் சுவாமிகளுக்கும் சாத்தப்பட்ட அந்த தீர்த்தம் நடைபெற்றதை தொடர்ந்து இப்பொழுது அன்னதானம் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
அழைப்பு அறிவித்தல் ஒன்று. பிரியகாந்தன் சுவானி அவர்களது குழந்தை இங்கே உள்வாங்கி நிலையத்தில் இருக்கின்றார். ஆரிரா என பெயர் சூடப்பட்டுள்ள அந்த குழந்தை இங்கே பிரியகாந்தன் மற்றும் சுவானி ஆகியோர் எங்கிருந்தாலும் தங்களுடைய குழந்தையை வந்து அழைத்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்களுடைய வரலாற்று சிறப்புமிக்க களுதாவளை சுயம்புலிங்க பெருமானுடைய வருடாந்த அலங்கார உற்சவ நிகழ்வில் வருகிறது எங்களுடைய Makkal Nayagan யூடியூப் சேனல் நண்பர்கள் இப்பொழுது இந்த ஆலயத்துக்குள்ளே இந்த மன்றத்துக்குள்ளே நடைபெற்றுக் கொண்டு கொண்டிருக்கின்ற அனைத்து நிகழ்வுகளையும் இப்பொழுது அவர்கள் நேரடியாக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே எம்பெருமானுடைய புகழ் புகழினை அவர்கள் சமூக வலைத்தளங்களில் பதிவு செய்து அவர்களும் எங்களுடைய கிராமத்துக்கும் எங்களுடைய ஆலயத்துக்கும் பெருமையை தேடிக் கொண்டு வருகின்றார்கள். எனவே இந்த வேளையில் அந்த யூடியூப் சேனல் நண்பர்கள் இருவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலே துல்லியமான முறையில் அமைதியாக எங்களுக்கு அந்த சிறப்பான நேரலையை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் மகிழ்வோடு அவர்களுக்கு அறிய தருவதுடன் அவர்களுக்கும் எம்பெருமானுடைய அருளும் அனுக்கிரகமும் கிடைக்க வேண்டி இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
Thank you. Okay, பார்த்தீங்கன்னா இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற களுதாவளை சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலயத்தினுடைய திருவிழா கோலங்கள், அதாவது இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான திருவிழா கோலங்களை பற்றி என்னுடைய நண்பர் வந்து, அதாவது குபேந்திரராஜ் வந்து விரிவாக வந்து சொல்லியிருந்தார். இந்த பத்து நாட்களும் எவ்வாறு களுதாவளை பிள்ளையார் சுயம்புலிங்க பிள்ளையாருடைய திருவிழா வந்து எவ்வாறு நடைபெற்றது, நடைபெற்று கொண்டிருக்கின்றது எல்லாமே வந்து விரிவாக சொல்லியிருந்தார். என்னுடைய நண்பர் குபேந்திரராஜ் வந்து இந்த இடத்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி அண்ணாவங்க நான் வந்து ஆ ஜவாண்ணா நவாண்ணா ஆ ஒரு மிகவும் ஒரு அனுபவம் வாய்ந்த அறிவிப்பாளர் நவாண்ணா அவர்களுக்கு வந்து இந்த இடத்துல நான் நன்றி என தெரிவித்துக் கொள்கிறேன்.
நவானா நவா நவா ஒரு அணு அணு அறிவிப்பாளர்,
ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு நாங்கள் நம்புறோம். இந்த வீடியோ வந்து முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்தோம். ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் நெக்ஸ்ட் நவாண்ணா அண்ட்
பெரிய அறிவிப்பாளர் அவர் ஈஸ்வரன் ஈஸ்வரன்
பிரியா ஆ அண்ட் குவேந்திர ராஜ் ஆ ஈஸ்வர் பிரியன்.
பிரியன் ஈஸ்வரன்.
ஓகே, இவர் அனைவருக்கும் நன்றி. இன்னும் ஒரு வீடியோ சந்திப்போம். ஓகே, பாய்.